வணக்கம் மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? மக்களே, இன்னைக்கு நான் பேச போகிறது சுகர் நோயாளிகள் சாப்பிடும் உணவு முறைகளை பற்றி சொல்லட்டுமா? முப்பது வயசுலையும் சுகர் வரும், எழுபது வயசுலையும் சுகர் வரும். ஆனால் வயோதிகத்தில் வர்ற சுகரு எதுவுமே செய்யாது. ஏன்னா அது வயோதிக சுகர். இந்த முப்பது முப்பத்தஞ்சு வயசில் வர்ற சுகர் இருக்கே, அவங்க ரொம்ப சாப்பாட்டில் கண்ட்ரோலாக இருக்கணும். இனிப்பு வகைகள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அரிசி சாப்பாடு அதிகமாக சாப்பிடக்கூடாது. எதாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அளவோடு சாப்பிடணும். கேப்பை, சாமை, வரகு, திணை இந்த மாதிரி அரிசி வகைகளை சமைச்சு அளவோடு சாப்பிடலாம். இது போக நொறுக்கு தீனிகள் அறவே ஆகாது. நம்ம உடம்பு நல்லா வேலை செய்யணும்னா நம்ம என்னென்ன சாப்பிடணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். டாக்டர்கிட்ட போய் செக் பண்ண போகையில் உங்களுக்கு லேசாக சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாலே போதும், மனப்பதட்டம், பயம் இதெல்லாம் அதிகரித்து அந்த நிமிஷத்தில் கூட சுகர் அதிகமாக ஏற வாய்ப்பு இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? மனசு தான் காரணம். மனசை அமைதியாக வச்சுக்கிட்டாலே எல்லா நோய்க்குமே தீர்வு இருக்குது. சுகர் நோயாளிகள் என்னென்ன சாப்பிட்லாம் தெரியுமா? பீன்ஸு, கத்திரிக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், முட்டைக்கோசு, ப்ரோக்கோலி, காலிஃப்ளவரு, இந்த மாதிரி வாழைக்காய், இப்படி காய்கறிகளையெல்லாம் நல்லா சாப்பிட்லாம். எந்த பிரச்சனையும் இல்லை. சிலர் பழம் சாப்பிட்லாமான்னு கேட்பாங்க. நல்லா சாப்பிட்லாம். என்னென்ன பழங்கள் அதிகமாக சாப்பிட்லாம் தெரியுமா? நாவல் பழம், ஆப்பிள் பழம், கொய்யா பழம், திராட்சை பழம், மாதுளம்பழம், இந்த மாதிரி பழங்களை அளவோட கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி சாப்பிடலாம். எதுவுமே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் கூட நஞ்சு தான். எதுக்குமே பயப்படாதீங்க.
வெந்தயத்தை நல்லா கழுவி காய வச்சு அதை மிக்சியில் போட்டு நுணுக்கி வச்சுக்கிட்டு காலையில் ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டு வெது வெதுப்பாக தண்ணீரை குடிங்க. இதெல்லாம் மருந்து இல்லை, இதெல்லாம் ஒரு உணவு முறை தான். அதே மாதிரி மூணு வேளை சாப்பிட்ற சாப்பாடை அஞ்சு வேளையாக பிரித்து சாப்பிடுங்க. சத்தான உணவுகளாக இருக்கணும். முருங்கைக்கீரை சூப்பு, அகத்திக்கீரை சூப்பு, பாகக்காய் சூப்பு இதெல்லாம் அடிக்கடி பயன்படுத்திக்கிட்டால் சுகர் கண்ட்ரோலுக்கு இருக்கும். சுகர் இரநூறுக்கும் குறையலைன்னா டாக்டர் சொல்கிற மருந்து மாத்திரையும் எடுத்துக்கோங்க. அதோட வீட்டில் வளர்க்குற கத்தாழையை அந்த ஜெல்லை நல்லா கழுவி புட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாளைக்கு சாப்பிட்டுட்டே வாங்க. சுகர் ரொம்ப ஓவராக ஏறி போச்சா ஒரு பத்து வேப்பங்கொழுந்தை மென்று சாப்பிட்டு வெது வெதுப்பாக தண்ணீர் குடிங்க, கண்ட்ரோலுக்கு வரும். சுகர் ஒரு நோயே இல்லை, அது உடம்புல இருக்கிற ஒரு குறைபாடு தான். சிலருக்கு ஜீன்ஸ் பிரகாரம் சின்ன வயசுலேயே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமுன் தடுப்போமே. பெரியோர்களே, உங்களுக்குந்தான். இரவில் ஒரு அஞ்சாறு வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த வெண்டைக்காயையும் சாப்பிடுங்க. வெந்தய பொடியை டெய்லி ஒரு ஸ்பூனு காலையில் சாப்பிடுங்க. தினம் ஒரு அரை மணி நேரமாவது நடைப்பயிற்சி செய்யுங்க. துவண்டு போகாதீங்க. எத்தனையோ நோய்கள் இருக்குது, அதில் சுகரும் ஒன்று. பெருசாக நினச்சி சிறுசை சரி பண்ணிக்கலாம். சுகர் தானே, என்ன பண்ண போகுது? டயட்டில் இருப்போம், நல்ல உணவுகளை சாப்பிடுவோம், நல்ல காய்கறிகளை சாப்பிடுவோம், கீரை வகைகளை சாப்பிடுவோம். அப்பப்போ டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணிக்கிடுவோம். டாக்டரின் அறிவுரைப்படி மருந்து மாத்திரைகளை எடுத்துக்குவோம். இந்த மாதிரி வாழ்க்கை முறைகளை இயற்கையான வழியில் மாற்றிக்கிட்டோம்னா வந்ததும் போகும், வராமலும் தடுக்கும். நான் சொல்கிறது சரிதானே?
வாரத்துக்கு மூணு முறை பாகக்காயை மிக்சியில் அடித்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம். நாவல் வித பொடிகளை காலையிலையும் மாலையிலையும் அரை அரை ஸ்பூனு எடுத்துக்கலாம். இது போக தண்ணீர் அதிகமாக குடிக்கலாம். எந்த கவலையும் வேண்டாம். நான் சொல்கிறது மாதிரி இயற்கையான உணவுகளை சாப்பிட்டுட்டு மனசை நிம்மதியாக வச்சுக்கிட்டு எந்த மன அழுத்தமும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையை அழகாக நடத்திக்கிட்டே வாங்க. வந்த நோயும் போகும், வராத நோயும் வராது. எல்லா நோயையுமே தடுக்கக்கூடியது நம்ம மனசு தான். செஞ்சு பாருங்களேன் மக்களே, இது ஒரு நோயே அல்ல, எல்லாமே நம்ம மனசு தான் காரணம். மனத்தைரியம் இருந்தால் வந்த நோயெல்லாம் தன்னால் போயே போயிடும். நோய் வந்துருச்சுன்ட்டு அதை நினச்சி வருத்தப்பட்டா கூடிக்கிட்டே தான் போகுமே ஒரே குறையவே குறையாது. எந்த நினைப்பும் வேண்டாம். இயற்கையாக அழகாக டயட் கண்ட்ரோலாக இருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு உடம்பையும் மனசையும் நல்லா வச்சுக்கிறோம். சுகர் ஒரு நோயே அல்ல. தொண்ணூறு வயது வரை வாழப்போகிற நீங்கள் முப்பது வயசில் இருந்தே எதுக்காக சுகருக்காக மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கணும்? இயற்கையான வாழ்க்கை முறைகளை பின்பற்றினாலே மருந்து மாத்திரையெல்லாம் குறைச்சிக்கலாம். உடம்புக்கு ஏற்றுக்கும் நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. காய்கறி பழங்களை சாப்பிடுங்க. உடம்ப நல்லா வச்சுக்கோங்க. மனசை நிம்மதியாக வச்சுக்கோங்க. அரிசி உணவுகளை குறைச்சிக்கோங்க. நீங்கள் வாட்டுக்கு இருங்க. இதை சாப்பிட்டுக்கிட்டு சர்வசாதாரணமாக வேலையெல்லாம் பாருங்கள். மறந்துடுங்க. நமக்கு சுகர் இருக்குது அப்படிங்கிறது நினைப்பே இருக்கக்கூடாது. ஆனால் சாப்பாட்டில் மட்டும் கட்டுப்பாடு இருக்கணும். நான் சொல்கிறது சரியா? செஞ்சு பாருங்களேன் மக்களே. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நாளைக்கு சந்திப்போம். டாட்டா.